அனைவருக்கும் வணக்கம். Vitamin E நமது உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு வைட்டமின் ஆகும். Vitamin E நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. Vitamin E உடலில் உள்ள செல்கள் வளர்ச்சி அடைய உதவுகிறது. எலும்புகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு Vitamin E தேவை. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு மேம்பட Vitamin E உதவுகிறது. தசைகள் வலிமையாக இருக்க Vitamin E தேவை. இதயம் நன்றாக செயல்படவும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் Vitamin E அவசியம். மூளையின் செயல்பாடு மேம்படவும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் இந்த வைட்டமின் தேவை. இந்த வைட்டமின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. கண் புரை நோய் ஏற்படுவதை தவிர்க்கிறது. கண்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த வைட்டமின் தேவை. நகங்கள் வலிமையாக இருப்பதற்கு இந்த வைட்டமின் உதவுகிறது. சருமம் வறட்சி அடையாமல் இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் இந்த வைட்டமின் அவசியம். Vitamin E உடலில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் வராமல் இருக்க இந்த வைட்டமின் தேவை. இந்த வைட்டமின் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. Vitamin E நிறைந்த உணவுகளை உட்கொள்ளாவிட்டால் Vitamin E பற்றாக்குறை ஏற்படும். அதிகப்படியான மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் இருந்தால் Vitamin E பற்றாக்குறை ஏற்படும். Vitamin E பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நடக்கும்போது தடுமாற்றம், பார்வையில் குறைபாடு, தசைகளில் வலி மற்றும் உடல் சோர்வு ஆகியவை Vitamin E பற்றாக்குறையின் அறிகுறிகள் ஆகும். Vitamin E பற்றாக்குறையை தெரிந்து கொள்வதற்கு டாக்டரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். Vitamin E பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். Vitamin E பற்றாக்குறை இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், பல்வேறு தொற்று நோய்கள் தாக்கும். Vitamin E பற்றாக்குறையால் மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படும், ஞாபக மறதி ஏற்படும், கண்கள் பாதிக்கப்பட்டு பார்வை திறன் குறையும், உடலில் உள்ள அனைத்து தசைகளும் பலவீனமடையும், குடல் பகுதியில் பிரச்சனை ஏற்படும், உடலில் சோர்வு உண்டாகும், எந்த பணியையும் சரியாக செய்ய முடியாது, மனச்சோர்வு உண்டாகும், மனநலன் பாதிக்கப்படும். எனவே Vitamin E பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு Vitamin E நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். ப்ரக்கோலி, குடைமிளகாய், நூக்கல் ஆகிய காய்கறிகள், பசலைக்கீரை உட்பட கீரை வகைகள், மாம்பழம், சப்போட்டா, பிளாக்பெர்ரிஸ், அவகேடோ ஆகிய பழங்கள், முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள், சூரியகாந்தி விதை, பூசணி விதை, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் உட்பட பல்வேறு நட்ஸ் வகைகள் ஆகியவற்றில் Vitamin E உள்ளது. பால் மற்றும் பால் பொருட்களில் Vitamin E உள்ளது. சமையலுக்கு பயன்படுத்தப்படும் சூரியகாந்தி எண்ணெய், பாதாம் எண்ணெய், பருத்தி எண்ணெய், ரைஸ் பிரான் எண்ணெய் ஆகிய எண்ணெய் வகைகளில் Vitamin E உள்ளது. இறால், வாத்து இறைச்சி, நண்டு, சால்மன் மீன்கள் ஆகியவற்றில் Vitamin E உள்ளது. இந்த உணவுகளை உட்கொண்டால் Vitamin E சத்து கிடைக்கும். இந்த உணவுகளை உட்கொள்ள முடியாதவர்கள் டாக்டரை அணுகி தக்க மருந்துகள் மூலம் Vitamin E பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளலாம். Vitamin E பற்றாக்குறையை சரி செய்துவிட்டால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.